நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் jayamtv.
இருக்கிறாள்.
எப்படி தாயி தவம் இருந்தாள்?
ஆற்று நல்ல மண்ணெடுத்து அரணாரைப்புல் உருவம் செய்தாள். சேற்று நல்ல மண்ணெடுத்து சிவனாரைப்புல் உருவம் செய்தாள். ஆயிரம் அணிவகுந்து அடுக்கடுக்காய் இங்கு வைத்து புலித்தோலை தான் விரித்தே
நான்
கோடியாய் தான் அமர்ந்தாள்.
போட் புலித்தோலை தான் வீரித்து ஒரு கோடியால் தவமிருந்தாள்.
தான் விரித்து புலித்தோல் மீது அமர்ந்து மூடிய கண்ணை விழிக்காமல் முந்தானையை ஏந்தி பார்வதி குழந்தைக்காக தவமிருக்கிறார்.
ஆஹா, விழிக்காமல். ஆஹா ஆஹா,
சுடர் விளக்கின் அருகிலே வந்து அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா என்று சிவநாமத்தை சொல்லிய வண்ணமாக குழந்தைக்காக தவமிருக்கிறார்.
சரி, ஆமா, ஆ, சபாசு.
அன்ன ஆகாரத்தை மறந்தாள், ஊன் உறக்கத்தை மறந்தாள்.
மறந்தாள். ஆ
ஈசனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு பார்வதி சுடர் விளக்கின் அருகிலே
ஆ
கடுமையாக தவம் செய்கிறாள்.
ஆ,
அப்படி தவம் இருக்கும் போது பார்வதியுடைய தவநிலையை யார் பார்த்தார்?
சரி, யாரம்மா பார்த்தது?
பகவான் தான் பார்த்தார்.
ஆ,
பார்வதிக்கு தெரியாமலே வந்து தூண்டாத மணிவிளக்கை சிவபெருமான் தூண்டிவிட்டார்.
சரி. ஆ, அம்மா கண்ணை மூடி தவம் இருந்துட்டு இருக்கிற நேரத்தில் பார்வதி அம்மாவுக்கு தெரியாம பகவான் வந்து திரிய தூண்டி விட்டாரு.
சிவபெருமான் தூண்டாத மணிவிளக்கை தூண்டிவிட்ட உடனே முத்துப்போல் மூன்று சுடர் பார்வதியின் முந்தானையில் முழுமுழுன்று வீழ்ந்தது.
என்ன? ஆ ஆ, சொட்டு சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சது,
பார்வதிக்கு சற்று முந்தானை கனமாக இருந்தது.
மடி கனத்தது.
ஆஹா, ஆண்டவன் சொன்ன மாதிரியே நமக்கு குழந்தை கிடைச்சிருச்சு.
ஆ, பிள்ளைய கொடுத்துட்டாரு, பிள்ளைய கொடுத்துட்டாரு.
முந்தானை கனமாக இருக்கிறது.
ஆமா, சுருட்டி மடக்கி பிடிச்சா அம்மா.
முந்தானையை கூட்டி பிடிச்சா வெளிச்சத்துல கொண்டு வந்து பார்க்கிறார்.
முந்தான சேலையை திறந்து பார்த்தா
வெளிச்சத்துல கொண்டு வந்து பார்க்கும்போது குழந்தை எப்படி இருக்கிறது?
புள்ள எப்படி இருக்குது? எப்படிதாயே?
கண்ணுக்கு செவிகள் இல்லை, கை கால்கள் உருவமில்லை.
கை கால்கள் உருவமில்லை.
கண்ணுக்கு செவிகள் இல்லை, கை கால்கள் உருவமில்லை.
போட் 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 போட். கை கால்கள் உருவமில்லை,
கைகால்கள் உருவமில்லை, கண்மூக்கு செவிகள் இல்லை.
அந்த கண் மூக்கு செவிகள் இல்லை.
அம்மி நல்ல குளவி போலே குளவி போலே
அம்மே நல்ல குழவி போலே.
குழந்தை அங்கோ எங்கோ உருளுதையா உருளுதையா
போட் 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 போட். அம்மி நல்ல குழவி போல குழவி போலே குழந்தை அங்கோ எங்கோ உருளுதையா உருளோதையா.
குளவி போலே. குழந்தை எப்படி இருக்கிறது?
எப்படிதாயி இருந்தது?
கண்ணுக்கு செவிகள் எதுவுமே கிடையாது, கை கால்கள் உருவ எதுவுமே கிடையாது.
ஆ ஆ ஆஹா.
அம்மி குழவி மாறி குழந்தை அங்கேயும் இங்கேயும் உருளுது.
அம்மி குழைக்காது புடிச்சு அரைக்க ரெண்டு பக்கம் புடி இருக்கும்.
ஓஹோ,
இது அது கூட இல்லாம மொட்டை முழுக்கட்டின்னு எனக்கன்னேன்னு முண்டமா உருண்டுகிட்டு இருக்கு.
கையில்ல, காலில்ல, மூக்கில்ல, மொழியில்ல, வாயில்ல, வயிறில்ல, எந்த உறுப்புகளுமே இல்லாம அந்த குழந்தை முண்டமாக உருளுவதை பார்த்தாள் முக்கண்ணன் தேவி.
ஆ ஆஹா. ஆ சரி,
எங்க வர்றா?
எங்க வந்தா?
பகவானிடத்துக்குத்தான் ஓடோடி வந்தா.
ஆ, சிவபெருமானிடம் ஓடி வந்தா.
பகவானே, சாட்சாதி கடவுளாகப்பட்ட சிவபெருமானே, இந்த பாவி நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
என்ன என்ன பெண்ணே? பிள்ளை கேட்ட.
நான் பிள்ளை வரம் தானே கேட்டேன்.
ஆமா.
நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு இந்த பிடிமுண்டத்தை கொடுத்துட்டீங்களே.
ஆ பிடிமுண்டமா?
மதலை வரம் கேட்டதற்கு இந்த மலைமுண்டத்தை கொடுத்துட்டீங்களே.
என்னம்மா சொல்ற? உனக்கு நல்ல பிள்ளையத்தானே நான் கொடுத்தேன்.
சுவாமி, இந்த குழந்தைக்கு கையில்ல, கால் இல்ல, மூக்கு இல்ல, மொழி இல்ல, வாய் இல்ல, வயிறு இல்ல, எந்த உறுப்புகளுமே இல்லாத இந்த குழந்தையை நான் எப்படி பால் ஊட்டுவேன்?
ஆ சரி, ஏதோ ஒன்று கோளாறு ஆயிருக்கு.
எப்படி சோறு ஊட்டுவேன்?
ஆ
பால் ஊட்ட வழி இல்ல, சோறு ஊட்ட வழி இல்லை,
வாய் இருந்தா தானே சாமி வாயில ஊட்ட முடியும்.
எந்த உறுப்புகளுமே இல்லாத இந்த பிள்ளைய வச்சு நான் எப்படி கொஞ்சம் விளையாடுவேன்?
ஆ ஆ கொஞ்சம் கூடாத இடத்துல கொஞ்சி வாய் உப்பு கரிச்சு போச்சுன்னா நான் என்ன பண்ணட்டும் சுவாமி?
பார்வதி, பார்வதி, ஒன்னும் கவலைப்படாதம்மா.
ஆ என்னங்க?
இந்த குழந்தையை நான் உனக்கு நல்லா உருப்படைச்சு கொடுக்கிறேன்.
ஆ உருப்படைச்சு கொடுங்க.
உடனே பார்வதி புலம்பிய உடனே பகவான் யாரை அழைக்கிறார்?
ஆ யாரையம்மா அழைத்தார்?
படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மனை அழைத்தார்.
ஆ ஐயா,
ஐயா பிரம்மதேவா, இந்த குழந்தையை நன்றாக உருப்படைத்துக் கொண்டு வாருங்கள்.
அப்படியா?
ஆமா, பிரம்மனை அழைத்து சிவபெருமான் அந்த குழந்தையை உருப்படைக்க சொன்னார்.
ஆகட்டும். ஆ சரி.
பிரம்மா உருப்படைத்தார்.
ஆ
பிரம்மன் உருப்படைத்த அந்த குழந்தைக்கு சிவபெருமான் உயிர் கொடுத்தார்.
என்ன? சபாசு.
பிரம்மன் உருப்படைக்க பகவான் உயிர் கொடுத்தார்.
ஆ
உயிர் கொடுத்த அந்த குழந்தைக்கு பேர் சூட்ட வேண்டுமென்று சிவபெருமான் என்ன பேர் சூட்டுறார்?
என்னதாயி? ஆ என்ன பேர் நாம வைத்தாரம்மா?
மைந்தன் சுடர் விழிவிலே பிறந்த காரணத்தால் சுடல ஈசன் என்றும், இந்த குழந்தை முண்டமாக உருண்ட காரணத்தால் முண்டன் என்றும், இந்த குழந்தை மையானம் போகிருக்கின்ற காரணத்தால் மாயாண்டி என்றும் அற்புதமாக பேர் கொடுத்தார்.
ஆ சரி. ஆ முண்டன் என்றும், ஆஹா ஆ ஆஹா.
முப்பேர் கொடுத்து
மூணு பேர் ஐயாவுக்கு.
அந்த குழந்தையை தரையில் விட்டால் தண்டைக்கால் நோகுமென்று,
பூமியிலே விட்டால் பொன்மேனி நோகுமென்று, ஆ
பொற்பாதம் நோகுமென்று தோளிலே தொட்டில் கட்டி துடையிலே நடவளர்த்தி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்த்து வருகிறார்.
ஆ ஆஹா. சபாசு.
அருமை பெருமையாக வளர்ந்து வரக்கூடிய அப்பன் மாயாண்டி அஞ்சு வயசு குழந்தையா சப்பரமஞ்சத்துல அழகா தூங்கிக்கிட்டு இருக்கார்.
என்ன? ஆ நல்லா உறங்குறாரு நிம்மதியா கைலாசத்துல.
எங்க? கைலாசத்துல. கைலாசத்துல அஞ்சு வயசு குழந்தையா சப்பரமஞ்சத்துல அழகா தூங்கிக்கிட்டு இருக்கார். அங்க அப்படி இருக்கும்போது இங்கே பூலோகத்திலே
என்னம்மா நடக்கின்றது?
தில்லை வனக்காட்டிலே என்ன நடக்கிறது?
என்ன நடந்துச்சு?
கட்டையில பிணம் இருந்து கதகதன்று வேகுதையா.
கத கத வந்து வேகுதையா.
கட்டையில பிணம் இருந்து கதகதவென்று வேகுதையா.
கத கத வந்து வேகுதையா.
எண்ணி நல்ல எருவடிக்கு ஈரமண்ணை மேல் பொதிந்து,
ஈரமண்ணை மேல் பொதிந்தே,
பச்சை நல்ல எருவடிக்கு பச்சை மண்ணை மேல் பொதிந்து,
பச்சை மண்ணை மேல் பொதிந்தே,
மையான காடதில காடதிலே
மயான காடதிலே
மாண்டபினோவே குதையா குதையா.
போட் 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 மையான காடதிலே காடதிலே மாண்டபினோ வேகுதையா வேகுதையா.
காடதிலே சுடுகாடு தன்னதிலே சுட்டபினவே குதையா.
அப்படியே சுட்ட பிணோ வேகுதையா,
மையான கரையதிலே மாண்டபினவே குதையா.
அங்கே மாண்ட பிணோ வேகுதையா.
சுடுகாடு தன்னதிலே இறந்த பிணமே குதையா.
ஓ அங்க இறந்த பிணோ வேகுதையா.
மண்டையில தீப்பிடித்து மானம் மட்டும் புகையெழும்ப
ஆன மட்டும் புகை கிளம்ப
பார்த்தாரே மாயாண்டி மாயாண்டி.
பார்த்தாரே மாயாண்டி.
பாலனிந்த சுடலை கண்ணு சுடலை கண்ணு
போட் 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 பார்த்தாரே மாயாண்டி மாயாண்டி.
மாயாண்டி.
பாலனந்த சுடலை கண்ணு சுடலை கண்ணு.
தில்லை வனக்காட்டிலே கட்டையில பிணம் இருந்து சும்மா கத கதன்னு வேகுது.
என்னம்மா? கத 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 கதன்னு வேகுது.
எண்ணி எருவடிக்கு ஈர மண்ணை மேல் பொதிந்து, பச்சை எருவடிக்கு பச்சை மண்ணை மேல் பொதிந்து, மயானத்துல பிணம் வேகுது.
ஆமா, மேல் பொதிந்து
எங்க? பூலோகத்துல
பூலோகத்துல சுடுகாட்டுல பிணம் வந்துகிட்டு இருக்கு.
தில்லைவனத்துல பிணம் வேகுது. நம்ம அப்பன் சுடலை ஆதி கைலாசத்துல சப்பரமஞ்சத்துல அழகா தூங்கிக்கிட்டு இருக்கார்.
கைலாய மலையில நிம்மதியா உறங்கிக்கிட்டு இருக்காரு.
அவர் தூங்குறது கைலாசத்துல, பிணம் வேகிறது பூலோகத்துல.
சரி,
இங்க பிணம் வேகிறது, அங்க அவரால தூங்க முடியல.
வாடையானது கைலாசத்துக்கு போய் அவரை எழுப்புது.
இங்க பிணம் வேகிறது, அங்கே தூங்கக்கூடிய அப்பனுக்கு பிணம் வேகிறது பிச்சு பூவா மணக்கு.
மல்லிகை பூவா மணக்கு அவரை பூலோகத்துக்கு இழுக்குது.
யாரடா கூப்பிடுற வா வான்னு?
போனோம் அப்படி இழுக்குது ஐயாவ.
பொணவாட ஐயாவை பூலோகத்துக்கு வா வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஆ ஆஹா,
அவரால சப்பர மஞ்சத்துல தூங்க முடியல.
முடியல.
பார்த்தார் சுடலை, இனிமே நாம அம்மா கிட்ட பால் சாப்பிட்டா அரை வயிறு கூட நிறையாது.
ஆ ஆ ஆஹா.
தாயே மிருது உண்டமானால் தாகம் கூட அடங்காது.
அம்மா அடங்காது,
உடலமிருது உண்டமானால் உள்வயரோ நிறையாது
நிறையாது நிறையாது.
என்று எண்ணம் கொண்ட மாயாண்டி மயானம் போக வேணும்,
என்னதாயி அங்கே போக வேணும்,
மாண்ட வேணும், திங்க வேணும்,
மையானோ போக வேணும், மாண்ட பிணமோ தின்ன வேணும்,
போக வேணும், சுடுகாடு போக வேணும், வேணும் திங்க வேணும், ஏ இடுகாடு
திங்க வேணும், போக வேணும்,
இறந்த வேணும் திங்க வேணும்,
திங்க வேணும்,
தில்லை வனம் போக வேணும்,
போட் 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 போக வேணும், போட்
மாண்ட பிணங்கள் அருந்த வேணும்,
இல்லை மனமோ போக வேணும், இறந்த பிணமோ திங்க வேணும்,
போக வேணும். சுடுகாடு போகணும்,
சுட்ட பிணம் திங்கணும், இறந்த பிணம் திங்கணும், மாண்ட பிணம் திங்கணும்.
இடுகாடு போகணும், தில்லை வனம் போகணும் என்று எண்ணம்.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.